உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி கல்வி பொருளாதார மேம்பாடு அடைவதற்கு தேவேந்திரகுல உறவுகள் ஆங்காங்கே உதவி செய்து வருகிறார்கள். அந்த வகையில் பெங்களூர் வாழ் தேவேந்திரகுல உறவுகள் தற்போது கடந்த பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உதவ முன்வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி ஆண்டிற்கான அதிக மதிப்பெண்கள், குறிப்பாக அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு தேவேந்திரகுல உறவுகளுக்கு உதவ முன்வந்திருக்கிறார்கள். தங்களுடைய மதிப்பெண் பட்டியல் மற்றும் சாதி சான்றிதழ் போன்றவற்றை அனுப்புவதற்கான முகவரி காணொலியின் இறுதி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் இதை கண்டு பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.
உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் கண்ணுசாமி பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர். அருமை உறவுகளே, இந்த பதிவு நம்மளுடைய குழந்தைகளாகிய பத்தாம் வகுப்பு பதின பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவர்களுடைய மார்க் ஷீட் அடிப்படையிலே ஒரு பத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் நமது இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் பெங்களூரில் வசிக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக மார்க் ஷீட்டின் அடிப்படையிலே மதிப்பெண் அடிப்படையிலே பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பதற்காக எனக்கு அந்த செய்தியை அனுப்பினார். ஆகவே இந்த அந்த நல்ல உள்ளங்களுடைய எண்ணத்தை நாம் பாராட்டுகின்றோம். எங்கு இருந்தாலும் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு உதவி செய்கின்ற அந்த எண்ணம் பாராட்டுக்குரியது. இந்த சகோதரர்கள் கடந்த வெள்ள நிவாரணமாக தூத்துக்குடி திருநெல்வேலியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏறக்குறைய பெங்களூர் சங்கம் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு பொருட்கள் வழங்கியது அனைவருக்கும் தெரியும். அதற்கும் பாராட்டுகின்றேன். ஆகவே இந்த அரிய வாய்ப்பு அவர்களால் என்ற அந்த உதவி செய்ய முன்வந்துள்ள அந்த நல்ல உள்ளங்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல மதிப்பெண் மதி மார்க் ஷீட்டு ஒன்று, ரெண்டாவது அரசு பள்ளியில் படித்திருக்க வேண்டும், மூன்றாவது குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை, நான்காவது உங்களுடைய பேங்க் அக்கவுண்டு. மா மார்க் மதிப்ப அடிப்படையிலே அதிகம் தேர்வு மார்க் வாங்கியவங்களுக்கு பத்து பேரை தேர்வு செய்து அவர்கள் காசோலையாக உங்களுக்கு அனுப்பி வைத்து விடுவார். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்ற எனது மாணவ செல்வங்கள், மாணவி மாணவிகள், உங்களுடைய மார்க் ஷீட்டை வந்து நான் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த விலாசத்திற்கு நீங்கள் அனுப்பி வைப்பீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கின் அடிப்படையிலே பத்தாயிரம் ரூபாய் அனுப்புவார்கள். அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக கொடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். இதுவரையிலும் கர்நாடகத்தில் மட்டும் கொடுத்து கொண்டிருந்த என்னுடைய சகோ நம் சகோதரர்கள் இப்போ தமிழகத்தில் இருக்கின்ற நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்க முன்வந்திருப்பது மிகவும் பெருமைக்குரியது, பாராட்டுக்குரியது. ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். கீழே உங்களுடைய ஃபோன் நம்பர் கண்டிப்பாக அதில் இருக்கணும். உங்கள் கீழே வந்து நான் உங்களுக்கு அந்த எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் போடணுமோ அதுக்கு அதை நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கு கண்டிப்பாக அதை போடணும். நன்றி, வணக்கம்.